ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கான எபிசோட்லயே அக்காட்ட போய் ஒரு புது கேள்விக்கான ஆலோசனைகள் கேட்கலாம். பிரைஸ் லார்ட்க்கா.
Praise Lord sister, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க?
ம், நல்லா இருக்கேன் ஆண்டவர் கிருபையில. இன்னைக்கு என்ன கொஸ்டினோட வந்திருக்கீங்க?
அக்கா வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஆ ஓகே. இந்த காலத்துல உண்மையிலேயே நிறைய பேருக்கு மொபைல் யூசேஜே கரெக்டா தப்பான்னு நிறைய கொஸ்டின்ஸோட இருக்காங்கன்னு சிஸ்டர்.
ஆமாக்கா.
மொபைல் யூஸ் பண்றது கரெக்ட் தான். இப்ப இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மொபைல் யூஸ் பண்ண தான் செய்யணும். மொபைல் இல்லைங்கிறது ரொம்ப சிரமம் எல்லாருக்குமே. நார்மலா ஒர்க்கிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், ரேஷனு, ஸ்கூல்ஸு, இது எல்லாத்துலயுமே மொபைல் இல்லாம இருந்தா உண்மையிலேயே கஷ்டம். ஸோ மொபைல் வச்சு தான் சர்வே பண்ண வேண்டியது இருக்கு இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல. ஆனா மொபைல் அடிக்ட் ஆகாம இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடிக்ஷன்ல இல்லாம இருந்தாங்கன்னா தான் மொபைல் யூசேஜ் தப்பு இல்லாம இருக்கும் அவங்களுக்கு.
சரிக்கா, இப்போ மொபைல் அடிக்ஷன்ல தான் இருக்கிறாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகே, கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, மொபைல்ல டிஜிட்டல் வெல்பீயிங் சொல்லி ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸ்ல நம்ம போய் பார்த்தாலே ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பை எவ்வளவு டைம் யூஸ் பண்ணியிருக்கோம்னு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் ஒரு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன்னா, மொபைல் டோட்டல் யூஸ் பண்ண டைம் எவ்வளவு, ஒவ்வொரு ஆப்பையும் நான் எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணியிருக்கேன். சும்மா யூஸ் பண்ணு, சும்மாவே மொபைல வாட்ஸ்அப்ல போயிருக்கோம்னா நம்ம நமக்கு நிறைய நேரம் டைமிங்கே தெரியாது. உள்ள உட்காந்தேன், சும்மா தான் உட்காந்துருந்தேன், டைம் போனதே தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ நான் எவ்வளவு நேரம் யூஸ் பண்றேங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மொபைலுக்கு நான் எவ்வளவு நேரம் டைம் கொடுக்கேங்கிறத செக் பண்ணிட்டாலே, அதுவும் ஒவ்வொரு ஆப்புக்கும். இப்ப யூடியூப் அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருக்கும் எதுக்கு தேவைப்படும்னா, மெசேஜ் கேட்கறதுக்கு. மெசேஜோட டைம் தெரியும், நம்ம இவ்வளவு நேரம் தான் மெசேஜ் கேட்கணும், இதுக்கு மேல பார்த்தா கட்டாயம் அவங்க அதை தாண்டி தான் பார்த்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் ஏதாவது தேட வேண்டியது, முக்கியமான ஏதாவது ஒண்ணு தேட வேண்டியது இருக்கும், ஏதாவது ஒரு ஸ்டடீஸ் ரிலேட்டடா இருக்குன்னா, அப்ப நான் எவ்வளவு நேரம் மொபைல் பார்த்தேன், நான் அதையும் தாண்டி பாக்குறேன்னா எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இது எல்லாத்தையுமே டிஜிட்டல் வெல்பீயிங்ல போய் நம்ம எல்லாருமே உள்ள போனாலே செக் பண்ணிக்கலாம். அப்ப நான் யூசேஜ் என்னோட டைம் தெரிஞ்சிடும். ரெண்டாவது என்ன, ஓகே எனக்கு இவ்வளவு தெரியல, அதுக்குள்ள போய் பாக்குற மைண்ட்லாம் இல்ல. பர்சனலா சும்மா செக் பண்றதுக்கு இன்னொன்னு செகண்ட் வே என்ன அப்படின்னா, நம்ம மொபைலை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுதான்னு பாக்கணும். எப்பயுமே மொபைலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர மொபைல் நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலே ஸ்கிப் பண்ணி நிப்பாட்டி வெளியில வர முடியுதான்னு பாக்கணும். சிலருக்கு அவங்களுக்கே தெரியும், நம்ம இவங்க அதாவது ஒரு சிலருக்கு மட்டும் இல்ல, மேக்சிமம் எல்லாருக்குமே இதுக்கு மேல நான் மொபைல் யூஸ் பண்ணா கட்டாயம் எனக்கு ஆபத்து, நான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருவேன் அப்படின்னு அவங்களுக்கே தோணும். ஆனா அதை மீறி அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாம தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. நான் தேவையில்லாம தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்னு தோணும், ஆனா அதை ஸ்டாப் பண்ண முடியாம நெக்ஸ்ட் போயிருவாங்க. சோ கட்டாயம் நம்மளால ஒரு டென் மினிட்ஸ் ஒன்ஸ் ஆவது மொபைல் ஆஃப் பண்ணி வைக்க முடியுதா, நான் இதை பார்க்காம என்னால இருக்க முடியுதா, இதை எடுக்காம இருக்க முடியுதா செக் பண்ணணும். ஸோ இது ரெண்டாவது ஒரு ஆப்ஷன். மூணாவது என்ன அப்படின்னா அன்னெசரி யூசேஜ். ஒரு சிலர் டைம் பார்க்க, இப்போ மேக்சிமம் யாரும் வாட்சில் பாக்குறதுல மொபைல்ல தான் டைம் பாக்குறாங்க.
ஆனா டைம் பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த ஸ்க்ரோலிங் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அவங்க எதுக்கு பாக்காங்கன்னே தெரியாம ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்தாதான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது எடுத்து ஸ்க்ரோல் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு வாட்ஸ்அப் இருக்கும், மெசேஜே வந்திருக்காது, ஆனா ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக் இவங்களுக்கு எந்த ஒரு நோட்டிபிகேஷனும் வந்திருக்காது, ஆனா அவங்க ஃபேஸ்புக் அடிக்ஷனா இருப்பாங்க. ஓப்பன் பண்ணி அவங்க ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுமே பெரிய அடிக்ஷன். அவங்களுக்கு கட்டாயம் இதை செக் பண்ணியே ஆகணும். அவங்க மொபைல் இல்லாம ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்ப ஆக்சுவலா இப்பயே ஜெனரேஷனே எப்படி இருக்குன்னா சிக்ஸ்த் ஃபிங்கர் ஆயிருச்சு மொபைல். ஆஹ் என்ன இந்த மொபைல் அஞ்சு விரல் இருக்குது, ஆறாவது விரல் இல்லைனாலே ஒரு மாதிரி ஆயிருவாங்க. சோ அவங்களால இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இந்த ஜெனரேஷன் இந்த காலத்துக்கு வந்துருச்சு. சோ அப்படி இல்லாம இருக்க முடியுதா அப்படிங்கறத கட்டாயம் செக் பண்ணணும். அது சும்மா சும்மா ஸ்க்ரோல் பண்றது, இந்த ஸ்க்ரோல் பண்றதை கட்டாயம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுதா? நான் ஏன் ஸ்க்ரோல் பண்றேன், நான் ஒரு கேள்வி வச்சிருந்தாதான் பதில் தேடணும், கேள்வியே இல்லாம சும்மா பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதே உண்மையிலே மொபைல் அடிக்ஷனுக்கான ஒரு அடையாளம் தான். ஸோ இதை டோட்டலா அவாய்ட் பண்ணணும். ஓகே, நாலாவது ஆஹ் எல்லாரையுமே செக் பண்ணலாம். என்னன்னா மொபைலை எடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆப்புக்குள்ள கை போகும். ஒரு உதாரணத்துக்கு யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ அல்லது கேம்ஸோ, இவங்க எதுக்கு எடுத்தாலும் அவங்க மொபைல் எடுத்தா அவங்கள அறியாம அதுக்குள்ள கை போயிரும். மெசேஜ் வந்திருக்கான்னு வெளியே நோட்டிபிகேஷன் இருக்கும், ஆனாலும் அவங்கள அறியாம கை போகும். அவங்கள அறியாம ஆட்டோமேட்டிக்காவே அவங்க கொஞ்ச நேரம் டைம் கிடைச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காரமா உட்காந்தோடனே போன் எடுத்து இதைத்தான் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த அதுக்குள்ளதான் போவாங்க. அவங்க எதுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்களோ இந்த ஆப்புக்கு. கேம்ஸ்னா சொல்லவே வேண்டாம், பசங்க நீங்க பாத்தீங்கன்னா அங்கங்க முக்குல உட்காந்து விளாண்டுகிட்டே இருப்பாங்க. கூப்பிட்டா கூட விளாண்டுகிட்டே தான் நம்ம கிட்ட வந்து ஊ அப்படிம்பாங்க. இது எல்லாமே என்னன்னா ஆப் அடிக்ஷன், ஆப்புக்குள்ள அடிக்ட் ஆயிருக்கிறது. இதுக்கு அடுத்து அஞ்சாவது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் மொபைல் அடிக்ஷனோ மெஜாரிட்டி அவங்க எல்லாராலையும் மொபைல் இல்லாம தூங்கவே முடியாது. நைட் அவங்க மொபைல் பார்த்தா மட்டும்தான் சாட்டிஸ்பாக்சனா இருப்பாங்க. ஒருவேளை மொபைலை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு யாராவது வாங்கி வச்சுட்டாலோ, இல்லைன்னா நம்மளே நம்ம மொபைலை ஓரமா வச்சுட்டு தான் தூங்க போறோம், இன்னைக்கு நம்ம மொபைலை பக்கத்துல வைக்க கூடாது, டைம் பாக்குறது தான் மொபைல் தேவைன்னா வாட்ச் பக்கத்துல வச்சுக்கலாமே, ஏதோ ஒண்ணு அலாரம் கிளாக் இருக்கே வாங்கி வச்சுக்கலாமே, சரியா, நம்மள கெடுக்கிறத விட அலாரம் கிளாக்கே பெஸ்ட். ஸோ இவங்க மொபைல் இல்லாம இவங்களால இருக்கவே முடியாது. அந்த ஸ்லீப் முக்கியமா படுத்துக்கிட்டு மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுவுமே ஒரு விதமான அடிக்ஷன். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வச்சுட்டே ஒருத்தவங்க மொபைல் அடிக்ஷன்ல இருக்காங்களா இல்லையான்னு நம்மளையே நம்ம ஈஸியா செக் பண்ணிக்கலாம்.
சரிக்கா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, ஊழியம் செஞ்சவங்க, கர்த்தருக்குள்ள இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு யாருக்குமே இது கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு மொபைல் போன் தான் பெரிய ஒரு போராட்டமாவே இருக்கு. ஆஹ் கர்த்தருக்குள்ள போகணும்னு நினைச்சா அது தடுக்குது, பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சா அதனாலயே முடியல. ஆனா மொபைல் போனை தவிர்க்கவும் முடியல, மொபைல் போனோட வச்சுட்டு பரிசுத்தமா கர்த்தருக்கு பிரியமா வாழவும் முடியல. என்ன பண்ணலாம்? ஏன் இப்ப இப்படி நடக்குது?
ஓகே, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா எல்லாருமே நிறைய காரணங்கள் வச்சிருப்பாங்க. இது அது அது இதுன்னு சொல்லிட்டு பர்சனலா உள்ள ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட பலகீனம், என்னோட சூழ்நிலை, என்னோட சுச்சுவேஷன், ஆயிரம் காரணங்கள் வச்சிருக்கலாம். ஒண்ணு பேதுரு அஞ்சு எட்டுல பார்த்தோம் அப்படின்னா, பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சுற்றித் திரிகிறான், வகை தேடி சுற்றித் திரிகிறான் வசனம் சொல்லுது. சோ பிசாசு எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை அடிமைத்தனப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அவனை எப்படியாவது ஒரு சின்ன கேப், ஒரு பத்து வழியா நம்ம நம்மள நமக்கு தெரிஞ்சு இது ஒண்ணுதானே, இப்படிதானே நம்ம பாவம் செய்வோம்னு ஒண்ணு நினைச்சிருப்போம், என்னோட பலகீனமே இதுதானேன்னு. ஆனா பிசாசு ஏகப்பட்ட ரூட்ல ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூடயே தான் மொபைல் இருக்க போது, எப்படியாவது ஒரு செகண்ட் பாவம் செய்ய வச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி கர்ஜிக்கிற சிங்கம் போல சுத்திக்கிட்டே தான் இருக்கிறான். சோ பிசாசு வைக்கக்கூடிய பெரிய டார்கெட் ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, எபேசியர் அஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு காலத்தை பிரயோஜனப்படுத்தணும்னு. இந்த மொபைல் யூசேஜோட ஃபர்ஸ்ட் டார்கெட் பாவம் செய்ய வைக்கிறதா இருந்ததுன்னா பிசாசோட டார்கெட். ரெண்டாவது டார்கெட்டே என்னன்னா டைம் வேஸ்ட் பண்றது. நிறைய பேருக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்கும், ஆனா கேம்ஸ்லயே உட்காந்துருப்பாங்க. நிறைய பேருக்கு இப்போ நம்ம நிறைய பேரு நிறைய பேர்னா அந்த நம்ம பிலீவர்ஸ் முத கொண்டு ஜெபிக்கக்கூடிய நிறைய நேரத்தை மொபைல் கொடுத்துறாங்க. ஊழியம் செய்ய வேண்டிய நிறைய நேரத்தை மொபைல் கொடுத்துறாங்க. கர்த்தருக்கு பரிசுத்தமா ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கணும், ஆனா மொபைலுக்கு கொடுத்துறாங்க. வேதம் வாசிக்க வேண்டிய டைமை மொபைலுக்கு கொடுத்துறாங்க. சோ காலத்தை திருடக்கூடிய ஒரு முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா மொபைல் தான் இப்ப இருக்கிற காலத்துல. சோ நான் பாவத்துக்கு ஏதோ ஒரு விதத்துல மொபைல் அடிக்ஷன் ஆகிட்டேனேன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்க லைஃப்ல இது ரெண்டுமே நடக்குதான்னு பாருங்க. ஒண்ணு, அந்த மொபைல்ல ஏதோ ஒரு பாவத்துல அடிக்ட் ஆயிருவோம், ஏதோ இல்லைன்னா ஏதோ ஒரு பாவத்தை துணிகரமா கர்த்தருக்கு பிரியம் இல்லாம செஞ்சிருப்போம். ரெண்டாவது, நம்ம நேரம் நேரத்தை விரயமாக்குறோம். இது ரெண்டுமே பிசாசோட இந்த கடைசி காலத்துல ரொம்ப பெரிய தந்திரம்.
சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரி மொபைல் அடிக்ஷன்ங்கிறதையும் கண்டுபிடிச்சாச்சு. பிசாசு தான் செய்யறான் இப்படிலாம் நடக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல இருந்து எப்படிதான் சரியாகிறது, என்னெல்லாம் பண்ணலாம்?
நான் மாறியே ஆகணும் அப்படிங்கிறதுல கட்டாயம் ரெசல்யூஷன் எடுத்தே ஆகணும். தீர்மானம் இருக்கணும் தன்னோட இருதயத்துல. தானியேல் எப்படி ஒரு தீர்மானம் எடுத்து தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் ஒரு பாவத்தை செஞ்சா கூட இவன் இருதயத்துல தீர்மானம் பண்ணனா. சோ அவங்கள சுத்தி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யாரு மொபைலுக்கு அடிக்ஷனா இருந்தாலும், கேம்ஸ் விளாண்டாலும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பாவத்துல இதெல்லாம் ஒரு தப்பா, இந்த காலத்துல எல்லாமே நார்மல் ஆயிருச்சு, இதெல்லாம் ஒரு தப்பான்னு சொன்னா கூட யார் செஞ்சாலும் நான் செய்யவே கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் இருதயத்துல ஒரு தீர்மானம் எடுத்தே ஆகணும். தீர்மானம் இல்லாம என்ன முயற்சி பண்ணாலும் டோட்டல் வேஸ்ட். ரெண்டாவது, மொபைல் அடிக்ஷன்ல இருக்கிற யாரா இருந்தாலும் என்னுடைய கைகளையும் கண்களையும் உங்களுக்கு பரிசுத்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன். ஒரு காலத்துல நான் பாவியா இருந்தேன், பாவம் செஞ்சேன், என்னுடைய அவயங்களை பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் எப்படி மொபைல, அதுவும் என்னுடைய கண்ணை, என்னுடைய கைகளை, என்னுடைய நாவை, ஏதாவது பேசுறது கூட என்னுடைய நாவுகளை எப்படி நான் அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கலாம், பரிசுத்தத்துக்கு தான் ஒப்பு கொடுக்கணும்னு டெய்லி காலையில எப்பெல்லாம் ப்ரேயர் பண்றோமோ, ப்ரேயர் பண்ற எல்லா டயத்துலயும் ஆண்டவரே என் கண்ணை நான் பரிசுத்தத்துக்கு உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறேன், என் கைகளை நான் ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய கால்களை ஒப்பு கொடுக்குறேன்னு எதெல்லாம் இருக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி சிக்ஸ்த் ஃபிங்கராவே மொபைல் மாறிடுச்சு. ஸோ என் மொபைலையும் நான் ஒப்பு கொடுக்குறேன். என் மொபைலை தீட்டானது, உங்களுக்கு பிரியம் இல்லாத எதையுமே நான் பார்க்க கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முழுசும் என்ன பண்ணணும்னா கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்கணும். இப்படி நம்ம ஒப்பு கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மள அறியாமலே நான் கர்த்தருக்குள்ள ஒப்பு கொடுத்திருக்கிறேன், கர்த்தருக்கு விரோதமா நான் எப்படி பாவம் செய்யலாம் அப்படிங்கிற உணர்வை கர்த்தர் உண்மையிலேயே நமக்கு அதிகமா கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற எதுவா இருந்தாலும் அதுக்கு அதிக அவரே அதிகாரியா மாறுறதுனால ஆரம்பத்துல சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததுன்னா கூட போக போக ஆண்டவரால எல்லாத்தையுமே ஈஸியா மாத்த முடியும். மூணாவது என்ன அப்படின்னா, இதுல தப்பிக்கிறதுக்கு மொபைல் வச்சிருக்கிற நிறைய பேரு எப்போ அவங்க வந்து கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா தனிமையான டைம். ஸோ மேக்சிமம் தனியா இருக்கும்போது மொபைல் எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இது நான் சொன்னேன்ல ஏற்கனவே எவ்வளவு தீர்மானம் பண்ணியிருந்தாலும் அவங்க தனியா இருக்கும்போது அவங்கள அறியாம சும்மாதான் சும்மாதான் சொல்லிட்டு உங்களை எதுலயாவது போயிருவாங்க. மேக்சிமம் தனிமையில இருக்கும்போது மொபைலை எடுக்கக்கூடாது. அப்படியே எடுத்தாலும் கர்த்தருக்கு பிரியமா மட்டும் வச்சுட்டு உடனே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டு மொபைலை விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது. பொதுவாகவே வீட்டுல இருக்கும்போது, தனியா இருக்கும்போது, டிராவல்ல ஏதோ தனிமை ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே பாவத்துக்குள்ள விலக ஆரம்பிச்சுட்டாங்க மொபைல்ல. ஸோ தனிமையை அவாய்ட் பண்ணி மேக்சிமம் கர்த்தரோட இருந்துடணும். அந்த டைமை கர்த்தருக்காக யூஸ் பண்ணி, தனியா இருக்கிறேங்கிற தாட் வந்துருச்சுனாலே கர்த்தரோட அந்த டைம் யூஸ் பண்ணணும். அல்லது நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபெலோஷிப் இருந்ததுனால ரொம்ப நல்லது. ரெண்டு பேரும் சேர்த்து ஜெபம் பண்ற மாதிரி, பைபிள் படிக்கிற மாதிரி, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு சம்திங், இல்லைன்னா நம்மளோட regular works, studies, work related என்னென்ன இருக்கோ அந்த வேலை எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம்னா கட்டாயம் மொபைல் அடிக்ஷன்ல இருந்து ஈஸியா வெளியே வந்துட முடியும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தையும் மொபைலை கட்டாயம் செய்ய மாட்டாங்க.
தேங்க்ஸ்க்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வியில நம்ம எல்லாருமே அக்காட்ட ஆலோசனைகள் கேட்ட மாதிரி மொபைலை எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு கேட்டோம். அதே மாதிரி நம்ம எல்லாருமே மொபைலை யூஸ் பண்ணி பிசாசோட தந்திரம் எல்லாத்தையுமே ஜெயிச்சு கர்த்தருக்கு பிரியமா வாழலாம். அஹ் இன்னைக்கு நம்ம பார்த்த கேள்வி வந்து நமக்கு இன்னைக்கு ப்ரோக்ராம்ல கமெண்ட் பாக்ஸ்ல வந்த கேள்வியை தான் பார்த்தோம். உங்களுக்கும் இதே மாதிரி சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் நீங்க உங்களுடைய கேள்வி சந்தேகம் எல்லாத்தையும் அனுப்புங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டினோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.